கடல்ல நீராடுறாங்க. அந்த பொண்ணு கழுத்துல இருந்த அஞ்சு பவுன் தாலி சங்கிலி கடல்ல போயிடுச்சு. ஒரே வருத்தம், அஞ்சு பவுன் தாலி சங்கிலி தொலைஞ்சா கஷ்டமா தானே இருக்கும் எல்லாருக்கும். அந்த பொண்ணு சொன்னா, முருகனை நம்பி நான் வந்துட்டேன், அந்த முருகன் அந்த செயினை எனக்கு திருப்பி கொடுத்தாதான் நான் இங்க இருந்து போவேன். எப்படி கிடைக்கும்? அந்த பொண்ணு சொன்னாங்க, முருகனை நம்பிதான் நான் இந்த கோவிலுக்கு வந்தேன், தொலைஞ்சு போனா என்னோட தாலி செயினை இந்த திருச்செந்தூர் முருகன் தான் கொடுக்கணும், இல்லைன்னா நான் இங்க இருந்து போக மாட்டேன். எப்படி கிடைக்கும்? கடல்ல தொலைஞ்ச தாலி செயின் கிடைக்குமா முதல்ல? அந்த பொண்ணு ரொம்ப வைராக்கியமா, நான் இங்க இருந்து போக மாட்டேன், எனக்கு முருகன் என்னோட தாலி செயினை திருப்பி கொடுக்கணும்னு உட்காந்துட்டாங்க. ஒவ்வொருத்தரா கடல்ல இருந்து வராங்க, இல்ல இல்ல இல்லன்னு. கடைசியா ஒருத்தர் வந்தார், தாலி செயின் இருக்குன்னு. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க, இது ஒரு பெரிய அதிசயமே கிடையாது. எது அதிசயம் தெரியுமா? உங்க பேர் என்னன்னு எல்லாரும் கேட்கும் போது அவர் சொன்னார், என் பெயர் சரவணன்.